வணக்கம் சார். பொதுவா எல்லாரும் எல்லா விதமான கோயிலுக்கும் போறாங்க. அப்படி போறது அவங்களுக்கு ஜாதக ரீதியா எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாட்டில் உள்ள சூட்சுமத்தை பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். தயவு செய்து யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு இந்த தெய்வ வழிபாட்டில் உள்ள சூட்சுமங்களை தெளிவாக சொல்ல போகிறேன். பொதுவாக இந்த தெய்வ வழிபாடு பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போகிறாங்க. அந்த மாதிரி போகும்போது சில கிரகங்கள் அந்த கோயிலுக்கு உண்டான காரகத்துவம் கொண்ட கிரகங்கள் அவங்க ஜாதகத்துல வலிமை இழந்தோ இல்லை மறைவு ஸ்தானத்திலேயோ இருக்கும்போது அது தீய பலன்களை செய்யும். ஒரு விஷயத்துல சஃபர் ஆகிறாங்க. அந்த விஷயம் வந்து ஒரு கிரகத்தினால அது சஃபர் பண்ணும் ஒரு ஜாதகத்துல. இப்போ அந்த காரகத்துவம் கொண்ட கோயிலுக்கே அவங்க அதிகமாக வழிபாடு பண்ணும்போது அந்த பிரச்சனைகள் அதிகமாகும். ஸோ அந்த பிரச்சனைகளை வந்து அதிகமாக்கக்கூடாது. அதை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு எந்த விதமான கோயிலுக்கு போகணும் அப்படி பார்க்கும்போது அவங்க ஜாதகத்துல அதை தடுக்கக்கூடிய காரகத்துவம் கொண்ட கிரக வழிபாடு, அந்த கோவில் அது சம்பந்தமான கோவில் வழிபாடு செய்வதன் மூலமா அவங்களுக்கு அதுல இருந்து விடைபெறலாம். இந்த தெய்வ வழிபாடு பண்றதுல நிறைய பேர் தப்பு பண்றாங்க. எப்படிலாம் தப்பு பண்றாங்கன்னா, பக்கத்து வீட்டு அக்கா வந்து சாஸ்தா கோயிலுக்கு போனாங்க, இல்ல சாய்பாபா கோயிலுக்கு போனாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, நானும் சாய்பாபா கோயிலுக்கு போவேன். பக்கத்து வீட்டு அக்கா வந்து துர்கை கோயிலுக்கு போனாங்க செவ்வாய்க்கிழமை சாயங்காலம், அதனால நானும் துர்கை வழிபாடு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மிஸ்டேக் பண்றாங்க. என்னோட வாடிக்கையாளர் ஒரு அம்மாவே வந்து நான் ஒரு வாட்டி பலன் சொல்லும்போது நீங்க துர்கை கோயிலுக்கு போகக்கூடாது, போனீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும், உங்க பையனுக்கும் அது நல்லா இல்லை, அதனால நீங்க அதை போய் வழிபாடு பண்ணும் போதோ உங்க பையனை கூட்டு போகும்போதோ அது உங்களுக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு நான் தெளிவா சொல்லி அனுப்பியும் அவங்க அதே மாதிரி நான் சொல்றதை கேட்காம, இது பொதுவாக கோயிலுன்னா நல்லதுதான் செய்யும், தெய்வம் வந்து எல்லாத்துக்கும் நல்லதுதான் செய்யும், விநாயகர்னா எல்லாரோட வினையும் தீர்த்துருவாரு அப்படின்ற மாதிரி துர்கைக்கு போனால் அந்த நேரம் அவர் துர்கை எல்லாம் பண்ணோம்னா உங்களுக்கு கஷ்டத்தை குறைச்சி செல்வ வளத்தை கொடுக்கும், கடன் பிரச்சனை தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லி அவங்க பொதுவாக நினைச்சு போக போய் அந்த பையனுக்கு வந்து ராகு வந்து 8-12 தொடர்பு இருந்தது. அவங்க துர்கை வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்றதை மீறி அவங்க பண்ணதுனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அந்த பையனுக்கு வந்து விபத்து ஏற்பட்டு தோள்பட்டையில உள்ள தசை கிழிஞ்சிருச்சு. அந்த பாதிப்பு வந்து அந்த பையனுக்கு வந்தது. இப்போ வந்து நான் சொன்னதை அன்னைக்கு அவங்க கிண்டல் பண்ணவங்க இன்னைக்கு என்கிட்ட வந்து சாரி கேட்டுட்டு இப்போ என்ன சொல்லுங்க சார், இந்த நான் அந்த கோயிலுக்கு போகல, நான் என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நான் வந்து எந்த சாமியும் குறை சொல்லலை. ஒவ்வொரு தெய்வங்களும் அதோட காரகத்துவத்துல இயங்கும். இது வந்து பிரபஞ்ச விதி. இந்த பிரபஞ்ச விதிக்கு உட்பட்டு தான் நம்ம தெய்வ வழிபாடு பண்ணணும். ஒரு சில பேருக்கு துர்கை நல்ல செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பாவத்துல காரகத்துவத்தோட தொடர்பு இருக்கும், அவங்களுக்கு அது கொடுக்கும். 8-12 தொடர்பு இருக்கவங்க பண்ணக்கூடாது. அதனாலதான் ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட நல்ல ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்க அதை தெளிவடைஞ்சிட்டு தான் நீங்க தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நான் சொல்றேன் இந்த வீடியோல. இதை நீங்க கவனமா பாருங்க. இந்த வீடியோவை வந்து ஃபுல்லா பாருங்க. என்னோட சேனல்ல கண்டிப்பா பாருங்க. நான் வந்து உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த வீடியோக்களே போடுறேன்.
சும்மா நீங்கள் ஸ்வைப் பண்ணிடுறதோ ஸ்கிப் பண்ணுறதுனாலையும் பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு பரிகாரத்துக்கு வந்து இங்கேருந்து பிள்ளையார்பட்டிக்கு போக சொல்கிறோம், இல்லைன்னா வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போய் வழிபாடு பண்ண சொல்கிறோம், இல்லை வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக சொல்கிறோன்னா சிலர் வந்து அதிக பிரசங்கித்தனம் பண்ணுவாங்க. அவ்வளோ தூரம் போகிறோமே, மற்ற கோயிலுக்கு எல்லாமே போகிறோம். ஒருத்தனுக்கு வந்து புதன் நல்லா இருக்கும், இல்லை புதன்னால வந்து மேரேஜ் லைஃப்ல இஷ்யூ இருக்குது, நீங்கள் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் போய் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு வந்து இந்த மேரேஜ் ரிலேட்டடான ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் குறையும்னு நான் சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இத்தனைக்கும் அந்த ஒரு கோயிலுக்கு மட்டும் போங்கன்னு சொல்லியும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதிக பிரசங்கித்தனமாக திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கும் போகிறாங்க சேர்த்து. அது எப்படின்னா, திருப்பரங்குன்றம் முருகன்றது சுக்கிரனோட ஸ்தலம், மதுரை மீனாட்சி அம்மன்ன்றது புதனோட ஸ்தலம். புதனோட ஸ்தலம் மேரேஜ் ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்ணுது, சுக்கிரனோட ஸ்தலம் மேரேஜ் ப்ராப்ளத்தை கொடுக்குது. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் போயிட்டு சுக்கிரனோட ஸ்தலமான திருப்பரங்குன்றத்துக்கும் போனதுனால பிரச்சனை அதிகமாயிடுச்சு. இப்படி பண்ணவே கூடாது எப்பவுமே. உங்களுக்கு எந்த தெய்வ வழிபாடு எந்த பிரச்சனைக்கு நீங்க வழிபாடு பண்றீங்களோ அதை கரெக்டா பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்ல விஷயங்களே நடக்கும். நான் தெய்வம் வந்து உங்களுக்கு நல்லா இது பண்ணும். எல்லா தெய்வங்களும் ஒரு சில பேருக்கு நன்மையும் செய்யும், ஒரு சில பேருக்கு தீமையும் செய்யும். திருப்பதிக்கு போனால் ஒரு சில பேருக்கு செட் ஆகாம இருக்கும், ஒரு சில பேருக்கு போனால் செட் ஆகும். இப்போ இந்த கோவில் வழிபாடுல மற்ற தெய்வங்கள் வழிபாடு பண்றதுனால ப்ராப்ளம் இருக்கும். ஆனா வந்து சிவன் வழிபாடு மட்டும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே கிடையாது. சிவன்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அவரு தான் மெயின், அவரு தான் ஆதி, சரியா? அதனால வந்து சிவன் வந்து இந்த பிரபஞ்சத்தோட எல்லா கிரகங்களும் எல்லா நட்சத்திரங்களும் எல்லா பஞ்சபூதங்களும் அவன்தான், சிவன் தான், அவனோட ரூபந்தான், அவன் தான் எல்லாமே. அவன் ஆதி, அவன் தான் எல்லாம், தொடக்கமும் அவன் தான், முடிவும் அவன் தான். அதனால நீங்க வந்து சிவனுக்கு வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. யாரு எப்படி வேணாலும் வழிபாடு பண்ணலாம். அவர் வந்து எக்ஸப்ஷனல் கேசஸ். ஸோ அதனால சிவன் வந்து எல்லாருமே வழிபாடு பண்ணலாம். மற்ற தெய்வங்கள் தான் நம்ம வந்து இந்த கிரக காரகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வழிபாடை சூஸ் பண்ண வேண்டியிருக்கும், சரிங்களா? அதனால எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னோட வீடியோ பாருங்க. இதை பத்தி நான் மேலும் மேலும் தகவல்களை கரெக்டாக சொல்லுவேன். உங்களுக்கு தேவைன்னா என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன வழிபாடு பண்றது நல்லா இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.